மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உர விற்பனையாளர்களே, விவசாய நண்பர்களே, இந்த உரங்களோடு வரும் இணைப்பு பொருட்களை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்னு இருக்கேன் அந்த வாய்ஸ் மெசேஜில். முன்னாடி பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு முன்னாடியும் இந்த லிங்க் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அதாவது நம்ம விற்கிற அளவுக்கான லிங்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது 2000 ரூபா, 1500 அந்த ரேஞ்சுக்கு ஒரு டன்னுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளால் அதை விற்க முடிஞ்சது. அப்புறம் கொரோனா டைமில் கொஞ்சம் கூடுதலாக்குனாங்க. கடந்த 2 வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு டன் யூரியாவுக்கு 4000 கம்பல்சரியாக எடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் அனைத்து கம்பெனி உர நிறுவனங்களும் வந்துவிட்டது. அதே மாதிரி டிஏபிக்கு பார்த்தீங்கன்னா 8000 ரூபா கம்பல்சரியாக நுண்ணூட்டம் எடுத்தால்தான் கொடுப்போம் என்ற நிர்பந்தத்தில் நம்ம இன்னைக்கு எடுத்து விற்றுக்கிட்டு இருக்கோம். இது இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் போக போக பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிகளும் இதை ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம நிர்பந்தம் பண்ணி ஒரு பொருளை விற்கிற மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். இப்போ ஒரு மூட்டை யூரியா கேட்குறாருன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சும்மா கொடுக்க முடியாதுங்க. ஒரு மூட்டை டிஏபி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சும்மா கொடுக்க முடியாதுங்க. கண்டிப்பாக நுண்ணூட்டத்தோட இணைச்சி கொடுக்குற கட்டாயத்தில் தான் நம்ம இருக்கோம். 2-3 வருடங்களாக பல போராட்டங்கள் இது நடந்துக்கிட்டே இருக்குது. பல கடைகள் வந்து பார்த்திங்கன்னா திருட்டு தொழில் பண்ணுற மாதிரியே நம்மளை சித்தரிக்கிறாங்க. காசு கொடுத்து வாங்குற ஒரு பொருளை ஒரு யூரியாவோட சேர்த்து வர லிங்கை காசு கொடுத்து வாங்கி திருட்டுத்தனமாக நம்ம விற்கிறோம். எவ்வளோ கேவலமான தொழில் பாருங்கள். ஒரு யூரியா கேட்குற ஃபார்மருக்கு யூரியாவுக்கு பில்லை போட்டுட்டு இந்த லிங்கை நம்ம சேர்த்து கொடுக்கும் பொழுது அவ்வளோ சிரமப்படுறோம். ஒருவேளை டிபார்ட்மெண்ட்டை பார்த்துருமோ, இவர் போய் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லிட்டு வரோம். ஏங்க இது திருட்டு தொழில் தானேங்க இது. இப்படிப்பட்ட தொழில் நமக்கு தேவையாங்க? இதுக்கு வந்து சங்கங்களும் சரி, இதை வந்து மாநில சங்கங்களும் சரி, மாவட்ட சங்கங்களும் சரி, பல வாட்டி போராடி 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 பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜிஎஸ்டிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க, அவங்க ஒரு சப்சிடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. இதை ஏன் அவங்களால பண்ண முடியல? இந்த லிங்கை ஏன் பண்ண முடியல? நம்ம என்ன அடிமைகளாங்க? ஒரு கம்பெனிகளுக்கு வித்து தர்றதுக்கு நம்ம என்ன அடிமைகளா? இவ்வளவு போராட்டங்கள் பண்ணி இவ்வளவு போராட்டங்கள் நடந்தும் இதுக்கு ஒரு தீர்வு வரலங்கும் போது அப்போ மாநிலங்கள் சங்கங்களும் மாவட்ட சங்கங்களும் இருந்து என்ன பயனுங்க? சில்லறை விற்பனையாளர்களுக்கு என்ன பயன்? கம்பெனி வந்து 5 பேரை சமாளித்து பொருளை கொடுத்துட்டு போயிடுறான், டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்டு போயிடுறான், பணத்தை வாங்கிடுறான். அடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து 100 பேருக்கு கொடுக்குறாங்க, லிங்கோட சேர்த்து யூரியா கொடுக்குறாங்க, டிஏ கொடுக்குறாங்க, பணத்தை வசூல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது விற்கிதோ விற்கலையோ, நம்ம 1000 பேருக்கு கொடுக்கணும் அந்த பொருளை. எங்கேயாவது விற்க முடியுதுங்களா? எங்கேயாவது ஒரு யூரியாவோட லிங்கு சேர்த்து விற்க முடியுதா? நமக்கு மட்டும் பணமா? நான் மற்றவங்களுக்கு பணம் கிடையாதா? பணம் எல்லாருக்கும் பணம் தாங்க. விவசாயிகள் வந்து நம்மளை தான் தவறாக சித்தரிக்கிறாங்க. ஒரு கம்பெனியையோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரையோ கம்பெனி விவசாயிகள் வந்து யாரும் இப்போ திட்டுறது இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம தான் கடைசியில் வந்து பாதிக்கப்படுறோம். ரெண்டு பேருக்குமே பணம் போய் சேர்ந்துருந்த காலத்தில் நம்ம விற்காத பொருளுக்கும் சேர்த்து பணம் கட்ட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் பொருள். என் கடையிலேயே 6 லட்சம் ரூபாய்க்கு பொருள் இருக்குது. யூரியா இல்லை, எல்லாம் கடன் வாங்கி தாங்க பண்ணுறோம். விவசாயி 1000 ரூபாய் கடன் வாங்கினா நான் லட்சத்தில் கடன் வாங்குறேன், டிஸ்ட்ரிபியூட்டர் கோடியில் கடன் வாங்குறாரு. எல்லாருக்கும் பணம் வந்து பணம் தான். இதுக்கு ஏன் தீர்வு கிடைக்க மாட்டேங்குது? இதை ஏன் நம்ம வித்தாகணும்? ஏன்னா இன்னைக்கு தொழிலாங்க இல்லை, இப்போ தூக்கி போட்டு லைசன்ஸை கேன்சல் பண்ணால் தூக்கி போட்டு டீ கடை வச்சு பொழைச்சிட்டு போயிடலாங்க.
ஒவ்வொருத்தரும் வந்து இதை குலத்தொழிலாக ஒரு சில பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இடையில சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் படிச்சுட்டு வந்து இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு நல்லது நடக்கணும், விவசாயிக்கு சர்வீஸ் பண்ணுங்கிற காரணத்தினால தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதை ஏன் வந்து ஒரு திருட்டு தொழிலாக சித்தரித்து விவசாயிகளுக்கும் சில்லறை விற்பனையாளருக்கும் இடையில ஒரு சண்டையை மூட்டி, நார்மலாகவே வந்து செக்கிங் வர்றது இயல்பாக நடக்கும். கடைகளில் வந்து அவங்க டிபார்ட்மெண்ட் அவங்க வேலைகளை பார்ப்பாங்க. இது வந்து ரெகுலர் நடக்கிறது. ஒரு விவசாயி புகார் கொடுக்குறாரு என்ற பேரில் வந்து கடைகளில் வந்து வந்து கூட்டமாக இருக்கும்போது வந்து பண்ணும்போது நம்ம கடையில் தப்பு பண்ண மாதிரி விவசாயிகள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இது எத்தனை பேர் வந்து அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியாது. நான் வந்து கடந்த 2 வருடங்களாக பயங்கரமாக அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஏன்டா அந்த தொழிலுக்கு வந்தாலும் இருக்குது. நான் ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜராக ஒர்க் பண்ணி இன்னைக்கு 3 லட்சம் சம்பளம் வாங்குறேன். நான் இன்னைக்கு வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்டா இதை ஆரம்பிக்கிறேங்கிற கண்டிஷனில் நான் வந்து இன்னைக்கு தொழில் நடத்திட்டு இருக்கேன். சங்கங்கள் என்ன பண்ணுது சொல்லுங்க? ஏன் இந்த சங்கங்களால் இதை நிறுத்த முடியாதா? லைசன்ஸ் இருக்கு, உரம் விற்கிறோம். எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாதுங்க? எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து உரத்தோட லிங்க் வர தெரியாது? அக்ரி டிபார்ட்மெண்ட்ல எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாது? எந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியாது? அதை சார்ந்த அரசியல்வாதிக்கு கண்டிப்பாக தெரியும். இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட 3-4 வருடங்களாக பெரிய அளவில் பூகம்பம் வெடிச்சிட்டு இருக்குது இந்த பிரச்சனைகள். ஒரு விவசாயி நம்மளை காலி பண்ண நினைச்சாருன்னா அன்னைக்கு ஈவினிங்கே காலி பண்ணலாம். நம்மளை போய் நேராக ரிப்போர்ட் பண்ணாருன்னா அடுத்த நாள் அவங்க ஒரு லெட்டர் எடுத்துட்டு வர்றாங்க. ஒரு ஆதாரம் கிடையாது, ஒரு எருக்கு கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு தான் வந்து கடையில் ஆய்வு பண்றாங்க. அப்போ அந்த ஃபார்மோட வரணும்ல. அவர் கொடுத்த விவசாயி கொடுத்த லெட்டர் எடுத்து வர்றவர் அந்த விவசாயியோட கடைக்கு வரணும். இங்கிருந்து கால் பண்ணி வர சொன்னா அவர் வர்றதில்லை. அப்போ என்ன தொழிலுங்க இது? சங்கங்கள் என்ன பண்ணுது? மாநில அளவிலையும் போராடி பார்த்துட்டீங்க. பக்கம் பக்கமாக அறிக்கைகளை வச்சிங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி திருச்சியில் மாநில மீட்டிங் போட்டீங்க. அமைச்சர்கிட்ட நம்ம வந்து சப்மிட் பண்ணோம். என்ன சொன்னாங்க? 2-3 மாதத்தில் வந்து தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு போனாங்க. 2-3 மாதத்தில் தீர்வு கிடைக்குன்னா அப்போ தப்பு இருக்கிறதுன்னு அர்த்தம். அன்னைக்கே முடிவு சொல்லணும்ல. அப்படியே நடக்குது, உடனே பார்க்குறேங்க. அன்னைக்கே முடிவு சொல்லணும். அப்போ 2-3 காதங்கள் இதுக்கு வெயிட் பண்ணி பார்க்கணும்னா அப்போ தப்பு நடக்குதுன்னு அர்த்தம் தானே. அப்போ அந்த பணம் யாருக்கெல்லாம் போகுது? நுண்ணூட்டம் மூலமாக பெறப்படக்கூடிய லாபங்கள் யாரு கம்பெனிக்கு போகுதா, வேற அரசியல்வாதிக்கு போகுதா, இல்லை கவர்மெண்ட்டுக்கு போகுதா, எங்கே போகுது? இதை ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க? சங்கங்களை நாடியோ அலுவலகத்தை நாடியோ எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. இன்னுமே சில்லறை விற்பனையாளர்கள் வந்து விவசாயி கூட சேர்ந்து தாங்க போராடணும். இதுக்கு வேற வழியே கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு நான் சொல்றேங்க. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள டீலரை கூப்பிடுங்க, ஒரு மண்டபத்தை பிடிங்க, அதுக்கு காசை நாங்கள் வசூல் பண்ணி கொடுக்குறோம். கலெக்டரை கூப்பிடுங்க, டிபார்ட்மெண்ட்டை கூப்பிடுங்க, உட்கார வைங்க. 10 நிமிஷம் முடிஞ்சு போச்சுங்க தீர்வு. ஒரு 10 நிமிஷத்துல தீர்வு வந்துருங்க. இதுக்கு ஏங்க வந்து விவசாயம் எங்களையும் போட்டு சண்டைக்காரனை மாத்துறீங்க? இதுக்கு வக்கு இல்லையே ஒரு சங்கத்துல, மாவட்டமா இருக்கட்டும் மாநிலமா இருக்கட்டும், ஏன் பயப்படுறீங்க? வேற தொழிலா இல்லை நமக்கு.
உறுதி தானேங்க, நுண்ணூட்டம் கொடுக்கறது உறுதியா இல்லையா? ஒரு டன் யூரியாவுக்கு 4000, 10 டன் யூரியா எடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் 2000 ரூபாய்க்கு போல் எடுத்தால் அடுத்து 2000 நம்ம பேரில் எழுதி வச்சுக்கிறாங்க. அதுக்கு நம்ம பணம் கட்டணும். விற்குதோ விற்கலையோ பணம் கட்டி ஆகணும். பணம் சும்மா வருது. டிஏபி எடுத்தீங்கன்னா 8000 ரூபா. யாராவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நான் போடுற இந்த மெசேஜை பார்த்து ஒருத்தராவது கை தூக்குங்க. என் கடையில் வந்து ஃப்ரீயாக யூரியா கொடுத்தாங்க, ஃப்ரீயாக டிஏபி கொடுத்தாங்க, கை தூக்குங்க. உங்களால் முடியும்னா இன்னைக்கு நான் கடையை கேன்சல் பண்ண நான் டீ கடை வச்சுக்கிறேன். ஏங்க பயப்படுறீங்க? டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த விஷயம் தெரியாதா? அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த விஷயம் தெரியாதா? கொடுக்குறது தெரியாதா? அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, சார் எங்களுக்கு இந்த உரிமை இல்லை, எங்களுக்கு மேலிடத்தில் உள்ளதான் நாங்கள் கேட்போம். யூரியாவிலேயோ டிஏபிலேயோ லிங்க் வச்சு விற்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. விவசாயிகளை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணீங்க. எத்தனை விவசாயி நீங்கள் மாற்றுவீங்க? டிஸ்ட்ரிபியூட்டர் கொண்டு நம்மள்ட்ட சரக்கு கொடுக்குறாரு, அடுத்து ஒரு மாதத்தில் 10 நாளில் காசு வாங்கிட்டு போயிடுறாரு. மீதி இருந்தாக்கா நமக்கு சப்ளை பண்ண மாட்டாங்க. நம்ம நிலைமை அப்படியா இருக்கு? எத்தனை விவசாயி வந்து நுண்ணூட்டத்தை கொடுக்க முடியுது? எப்படி நுண்ணூட்டம் இல்லாமல் எப்படி விற்க முடியும்? டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க. 700 ரூபாய்க்கு யூரியா வாங்கி எப்படிங்க நான் வந்து 260 ரூபாய்க்கு விற்க முடியும்? வர ரேட்டே 285 90 ரூபாய்க்கு யூரியா வருது. அதுவும் எம்ஆர்பி கீழே நான் மேலே விற்க முடியாது. 10 ஏக்கர் விவசாயி யூரியா அங்கே வந்து 5 மூட்டை நூட்டம் மேலே விற்க முடியல. அந்த 5 மூட்டைக்கான நுண்ணூட்டம் நம்ம கடையில் தங்கி இருக்குது. இதுக்கு யார் பொறுப்பு? இல்லை ஒரு பதில் சொல்லுங்க. டிபார்ட்மெண்ட்டே ஒரு பதில் சொல்லட்டும். இந்த நுண்ணூட்டத்தை இப்படி தான் விற்கணுங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இல்லைங்க, ஒரு சிம்பிள் விஷயங்க. எங்கள்கிட்ட 1000 பேர்கிட்ட பண்ற நீங்க வந்து ஒரு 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 எத்தனை கம்பெனிங்க இருக்கும் எண்ணி பார்க்குற அளவுக்கு ஒரு 10 கம்பெனி இருக்குமாங்க? ஒரு விவசாயி புகார் கொடுத்தா உடனே எங்களை கேட்குறீங்களா? நாங்கள் எத்தனை புகார் பண்ணியிருப்போம்? நீங்க ஏன் கம்பெனி கேட்க மாட்டேங்கிறீங்க? டிபார்ட்மெண்ட்ல தான் நான் கேட்குறேன், ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க இது போராட்டமாகவே கொண்டு போறதுக்கு முடிவு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் சங்கத்தில் வேண்டிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை விவசாயிக்கு தெரியப்படுத்துங்க. விவசாயிக்கு முதல்ல தெரியப்படுத்துங்க. எங்கேயுமே தெரியப்படுத்த சங்கங்கள் மூலமா விவசாயிகளுக்கு தெரியப்படுத்தணும். முதல்ல வந்து லிங்க்ல தான் கொடுக்குறாங்களே தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளியரா புரியட்டுங்க. நான் இன்னொரு விஷயம் கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதன் மூலமா கேட்கறது, இது மாநில சங்கமா இருக்கட்டும் மாவட்ட சங்கமா இருக்கட்டுங்க, நீங்க இதற்கு தீர்வு வந்து டிசம்பருக்குள்ள முடிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து ஏற்கனவே நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம். வருகின்ற 26, 27 வந்து நிச்சயமாக மார்ச்சுக்கு மேலே வந்து சில்லறை விற்பனையாளர்கள் சங்கம் கண்டிப்பாக வந்து உதயமாகுங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. உங்களை நம்பி இனிமேல் புரியோஜனங்கிறது சுத்தமாக கிடையாது. நான் இது பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு நீங்கள் உரம் கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ, எது எது நடந்த லைசன்ஸே கேன்சல் ஆனாலும் பரவாயில்லைங்க, நான் ஏதோ ஒரு கடையை வச்சு பிடிச்சிட்டு போகிறேன். இவ்வளோ சிரமப்பட்டு திருட்டுத்தனம் பண்ணுற இந்த தொழிலுக்கு வேற தொழில் பண்ணிட்டு போயிடலாங்க. ஏ காசுக்கு வாங்கின பொருளை விற்க முடியலைங்க, நேரடியாக விற்க முடியலையே. ஒரு டன் யூரியாவுக்கு 4000 ரூபா வாங்குறோம், 6000 ரூபா 6500 யூரியா கொடுத்து 10,000 ரூபா கொடுத்து ஒரு டன்னு வாங்குறோம். 6000 ரூபாய்க்கு யூரியா விற்க முடியும், 4000 ரூபா பொருளை கையில் வச்சிருக்கு. அப்படி இல்லையா கவர்மெண்ட் என்ன பண்ணும், ஒவ்வொரு உரக்கடனுக்கும் 500 ஏக்கர் நிலத்தை பிடிச்சி கொடுக்க சொல்லுங்க. யூரியாவை விவசாயத்தை வித்துட்டு நிலத்துல நம்ம சொந்த நிலத்துல வச்சு போட்டுப்போம். இதுதான் பண்ண முடியும். இல்லையா சரண்டர் பண்ணுங்க, லைசன்ஸ் சரண்டர் பண்ண சொல்லுங்க. சங்கத்தில் சொல்லி சரண்டர் பண்ணுவோம், எல்லாரும் சேர்ந்து சரண்டர் பண்ணுவோம். எங்களால் உரம் விற்க முடியலைங்க, நீங்க நுண்ணூட்டம் இல்லாம வாங்கி என்னங்க இதுல விஷயம் இருக்க போகுது? ஸோ சொல்லாமல சங்கத்தை ஏன் சங்கங்கள் ஏன் இறங்கி வர மாட்டேங்குது? நுண்ணூட்டத்தோட கொடுக்கப்படும் உரத்தை நுண்ணூட்டத்தோட தாங்க விற்க முடியும். தனியா எப்படிங்க விற்க முடியும்? யார் வீட்டு காசுங்க அது? ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சரண்டர் பண்ணுங்க, லைசன்ஸ் சரண்டர் பண்ணுங்க. எல்லார்ட்டையும் சொல்லுங்க. ஒரு மெசேஜ், காமன் மெசேஜை வந்து மாநில சங்கம் மாவட்ட சங்கம் போடுங்க. இன்றிலிருந்து 10 நாளுக்கு நம்ம விற்க போறது இல்லை, எல்லாரும் சரண்டர் பண்ணுவோம், இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டும், விவசாயிக்கும் புரியட்டுமாங்க. இது என்ன தப்பு இருக்கு? எவ்வளவு போராட்டங்க. நான் பண்ண 3 வருஷமா ஒரு ஆள் இருந்துட்டு என்னை அவ்வளவு பாடுபடுத்துறாருங்க. கடையை காலி பண்ணுவேன்றான். இது பொழப்பா நமக்கு? இது வந்து நீங்க இந்த மாதிரி நீங்க வந்து சங்கங்கள் வந்து கொண்டுட்டு போனீங்கன்னா நிச்சயமா வந்து நாங்க ரீட்டைல் சங்கம் மூலமா தான் இதுக்கு தீர்வு காண முடியும். நீங்க மேக்சிமம் இருக்கிறவங்க எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு தான் அந்த சங்கங்கள் உருவாக்கிட்டு இருக்குது. இதுல எங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து சுத்தமா கிடையாது. ஆல்ரெடி நாங்க பாதி குரூப் ஃபார்ம் பண்ணிட்டோம். கண்டிப்பா 25 ஏப்ரலுக்கு மேல நீங்க இதுக்கு ஒரு முடிவு கட்டல சீக்கிரம் இந்த சம்பா சீசன் ஆரம்பிக்க போது இப்பவே பிரச்சனைகள் அப்ப அதிரடியா ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. எந்த கடையில இந்த இன்னைக்கு சிறப்பா குடிச்சு மெடிக்கல் இருக்கிற சிறப்பா குடிச்சு இப்போ 20-30 பேர் செத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பதிலா காணுங்க. இதுல போடுற முயற்சி அதுல போட்டா பாதி உயிரை காப்பாத்திருக்கலாம். என்ன வேடிக்கை பண்றாங்க நீங்க இன்னைக்கு வந்து டிபார்ட்மெண்ட்ல? எது தெரியாம இருக்கு டிபார்ட்மெண்ட்ல? ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஒரு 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 அலுவலர் பேசணும். இதுல லிங்க் இல்லாம தாங்க வருது, நீங்க லிங்கை வச்சு விற்கிறீங்கன்னு ஒருத்தவங்க சொல்லட்டும். எங்க வெளிப்படையா தெரியுதுங்க, இலைமறை காயோட இல்ல, வெளிப்படையா தெரியுது, லிங்கோட தான் பொருள் இறங்குதுன்னு தெரியுது. யாரை பிடிக்கணும்? நாங்க என்ன சாபக்கடா இல்ல பலிகடாவா? நாங்க சில்லறை விற்பனை பலிகடாவா? நாங்க ஒரு ஒரு கடையில போய் பார்க்க சொல்லுங்க, அந்த பொருளை என்ன பண்றது? அப்ப டிபார்ட்மெண்ட் ஒரு பதில் சொல்லுங்க. லிங்கோட வர்ற பொருளுக்கு ஒரு பதில் சொல்லுங்க, என்ன பண்றது நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. ஏன்னா நாங்களாம் கிறுக்கனா? நாங்க 70 ரூபாய்க்கு யூரியா வாங்கி 220 ரூபாய்க்கு யூரியா விற்று மீதி இருக்கிற காசை என்ன பண்றது? இல்ல ஒரு 10 டன் வாங்கி தர முடியுமா உங்களால? வாங்கி கொடுங்க. இல்ல நாங்கெல்லாம் பணத்தை கொண்டதை உங்கள்கிட்ட கட்டுறோம், ஒரு செல்லானை போட்டு கொடுங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் என்ன வேலை பார்க்க, இந்த வேலையை பாருங்க. பிளாக் வைஸ் பிரிங்க, இந்த கடைக்கு இத்தனை டன், இந்த கடைக்கு இத்தனை கடை, நீங்க செல்லானை போடுங்க, ரைஸ் பண்ணுங்க, பேமெண்ட் நாங்கள் உங்கள்கிட்ட கட்டுறோம். அப்படி இல்லையா எந்த பிரச்சனைக்குரிய உரத்தை நீங்க வித்துங்க, சொசைட்டி மூலம் வித்துங்க. ஏன் இதுக்கப்புறம் இது எது நடந்தாலும் நான் வந்து ரெடியா இருக்கேங்க. இதுக்கு ஒரு சரியான முடிவு நீங்க சங்கத்து மூலமாவோ டிபார்ட்மெண்ட் மூலமாவோ கொடுக்கலனா எங்களுக்கும் விவசாயிக்கும் உள்ள சம்பந்தம் உறவுகள் எல்லாமே நீங்க டேமேஜ் ஆகி நிக்குது. இல்ல உண்மையை புரிய வைங்க. லிங்குல தான் வருது. 10 மூட்டை வாங்கினா 5 மூட்டைக்கு வாங்கிங்க, 2 மூட்டை வாங்கினா ஒரு மூட்டைக்கு வாங்கிங்க, எதையாவது ஒன்று சொல்லணும்ல நீங்க. வாங்கின பொருளை வந்து எப்படி விற்க முடியும்? காசு இல்லாமல் எப்படி விற்க முடியும்? எந்த கம்பெனி இன்னைக்கு வந்து உரம் கொடுக்குறாங்க? யாராவது இல்லைன்னு சொல்லுங்க, ஒருத்தர் சொல்லுங்க. இதுக்கு சரியான முடிவு நான் வந்து மாநில சங்கங்களையும் மாவட்ட சங்கங்களையும் கேட்டுக்கிறேன். என்னோட பேர் வந்து மருதமணி, ரெடிக்ரோ ஃபார்ம் டெக், மேனாங்குடி. சரிங்களா? நான் பயந்தெல்லாம் இந்த வாய்ஸ் மெசேஜ் நான் போடல. இதுக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறீங்களோ நீங்கள் வந்து வெளிப்படையாக வந்து இந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.